siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து சவாரிக்கு போயிட்டு செட்டுக்கு வந்த உடனே மீனா பேசின எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாரு. மீனாவோட அப்பா இருந்திருந்தா சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பாரு. சீதா விரும்பின அருணையே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாருன்னு மீனா நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறா. நான் என்னவோ அருணை பற்றி சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இங்கே சீதா அருணை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு ரொம்பவே பிடிவாதமாக இருக்கா. இதில் எல்லாரும் நம்ம மேலே தான் கோவமாக இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன செய்கிறது? சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த அருண் ஒன்றும் இந்த சீதா நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவன்லாம் இல்லையே. அவன் எவ்வளோ பொய் சொல்லியிருக்கான். பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தால் அந்த பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி நடந்திருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் என்னையும் மீனாவையும் அவ்வளோ அவமானப்படுத்தின அருண் கண்டிப்பாக நல்லவனாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் சீதா ஆசைப்படுறத எப்படி நான் செஞ்சு வைக்கிறது? என்னால் சீதா ரொம்ப மனசு வேதனைப்படுறதா மீனா சொல்லும்போது என்னாலேயே தாங்கிக்க முடியல. மீனாவுக்கு அப்பா இல்லை. அந்த இடத்துல இருந்து மீனா குடும்பத்துக்கு நான் தானே நல்லது செய்யணும். இப்போ என்ன செய்யன்னு முத்து யோசிக்கிறாரு. அந்த சமயம் செல்வம் வந்துட்டு, ஏன் முத்து எப்போ பார்த்தாலும் சீதாவோட கல்யாணத்தை பற்றி தான் நீ யோசிக்கிற, ஏன் மீனா சிஸ்டர் ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் முத்து சொல்லும்போது இங்கே செல்வம் சொல்கிறாரு, பேசாமல் எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி அந்த அருணை நீயே கல்யாணம் பண்ணி வச்சேன்னா சீதாவும் சந்தோஷமாக இருப்பாங்க. நீ செஞ்ச இந்த விஷயத்தால் கண்டிப்பாக மீனா சிஸ்டர் குடும்பம் உன்னை என்றைக்கும் மறக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீ இப்படி செஞ்சால் கண்டிப்பாக அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால் இங்கே சீதா அருணோட கல்யாணத்தை நீயே முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும். இதுதான் நீ யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். மற்றபடி இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு யோசிச்சா பிரச்சனை வரும். பார்த்து யோசிச்சு நீயே ஒரு நல்ல முடிவாக எடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இங்கே வீட்டுக்கு வந்த மனோஜ் ரோகிணியை பற்றி யோசிக்கிறாங்க. வர வர ரோகிணி என்கிட்ட பேசுகிறதும் இல்லை, நான் சொல்ல வரதை கவனிக்கிறதும் இல்லை. எப்போ பார்த்தாலும் மகேஷ் என் ஃப்ரெண்டு அவங்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ அது யார் என்ன ஏதுன்னு கேட்டால் நான் வித்யா கிட்ட தான் ஃபோனில் பேசினேன்னு வேற பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. எனக்கு இந்த ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ரோகிணியை பற்றி பேசாமல் வித்யா கிட்ட கேட்டால் என்ன? இந்த ரோகிணி என் மனசை மாத்துறதுக்காக இப்படி நடிக்கிறாளா? உண்மையாகவே நான் வேண்டான்னு முடிவெடுத்து தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட தான் ரோகிணி இப்படி பேசிகிட்டு இருக்காளான்ற உண்மை எனக்கு தெரியணும். அப்படி ரோகிணி மட்டும் ஏதாவது என்னை ஏமாத்துற மாதிரி இருந்தால் இந்த ரோகிணியை நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன். எப்போ பார்த்தாலும் இந்த ரோகிணி வீட்டுக்கு வந்த உடனே ஃபோனில் பேச ஆரம்பித்தா நாம் என்ன சொல்கிறோன்றதை கூட கண்டுக்க மாட்டேங்கிறா. இப்படி இருக்கிற ரோகிணி கூட வர வர ஒன்று சேர்ந்து வாழ எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. முதல்ல வித்யாவை போய் பார்க்கணும். ஏற்கனவே வித்யா தன்னுடைய அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொல்லி என்கிட்ட பணம்லாம் வாங்கினாங்க. மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக தந்துடுவேன்னு சொன்னாங்க. 2-3 மாதம் அந்த பணத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுகிறதே இல்லை. அதனால அந்த பணத்தை கேட்குற மாதிரி போயிட்டு பணத்தையும் கேட்டு வாங்கிட வேண்டிதான். ஆனால் ரோகிணியை பற்றின உண்மை முதல்ல எனக்கு தெரியணும் அப்படின்னு ரோகிணி மேலே உள்ள சந்தேகத்தில் மனோஜ் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாரு.
அந்த சமயம் மாடியிலேருந்து வந்த ரோகிணி இங்கே மனோஜ் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு எப்பயும் போல ஃபோன் பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. மனோஜ் தன்னை தான் கவனிக்கிறாரு, கண்டிப்பாக என் மேலே அவருக்கு சந்தேகம் வரும், எப்படியாவது மனோஜோட மனசு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லு மகேஷ், உன்கிட்ட பேசிட்டு தான் நான் தூங்க போவேன்னு உனக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லாமல் நான் கண்டிப்பாக நாளைக்கு உன்னை பார்க்க வருவேன், நீ கவலைப்படாத, நீ சொல்லி நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு வேற யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே வர இங்கே மனோஜுக்கு ரொம்ப கோவம் வருது. யார் என்ன ஏதுன்னு கேட்டால் என் ஃப்ரெண்டு தான், வித்யா தான், ஏன் நான் வித்யா கூட கூட பேசக்கூடாதா, நீ என்னை சந்தேகப்படுறியான்னு பிரச்சனையை ஆரம்பிச்சிருவா இந்த ரோகிணி. வர வர இந்த வீட்டில் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே தெரியல. ரோகிணியை பற்றின உண்மை முதல்ல என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு வித்யாவோட வீட்டுக்கு நம்ம போகணும், நம்ம பேசி அதை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது கோவம் வந்தாலும் கண்டுக்காத மாதிரியே இருக்கிறாரு மனோஜ். இங்கே ரோகிணியும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அடுத்த நாள் மனோஜ் சீக்கிரமாக கடைக்கு கிளம்புறத பார்த்துட்டு ரோகிணி கேட்குறாங்க, என்னாச்சு மனோஜ், இன்னைக்கு கடைக்கு ரொம்ப சீக்கிரமாக கிளம்புற, நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாம் வேண்டாம், கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆளை போய் பார்க்க வேண்டியது இருக்குது, முக்கியமான வேலை வெளியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி நான் வேணும்னா கடையை போய் திறக்கிறேனேன்னு சொல்ல, உனக்கு தான் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற வேலை நிறையா இருக்குமே, அதான் உன் ஃப்ரெண்டு மகேஷ் கிட்ட பேசாமல் நீ தான் எந்த வேலையும் செய்ய மாட்டியே, இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கூட என்ன கண்டுக்காம உனக்கு பெரிய வேலை இருக்குதுல்ல, அதனால் நீ உன் வேலையை பாரு, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வித்யாவை முதல்ல பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக யார்கிட்டேயுமே சொல்லாமல் மனோஜும் கிளம்பி போகிறாரு. ரோகிணிக்கு ஒன்றும் புரியல. நான் இந்த விஜயாத்தை மூலமாக வீட்டை விட்டு வெளியில் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் மனோஜ் சந்தேகப்படுறாரு, ஆனால் என்ன ஏதுன்னு கூட என்கிட்ட எப்பயும் போல் பேச மாட்டேங்கிறாரே, இதில் சந்தேகப்பட்டு மட்டும் என்ன ஆகப்போகுது, நான் சொல்ல வரதை கேட்கவும் மாட்டேங்கிறாரு, கடை பக்கம் நான் வரதை இவர் விரும்பவும் இல்லை போல, ஏதாவது முடியலனா மட்டும் கடைக்கு வா வேலை செய்யணும்னு சொல்கிற மனோஜ் அவருக்கு நல்லா ஆயிடுச்சு குணமாயிருச்சுன்னா என்னை கண்டுக்காமே இருக்காருல்ல, பார்த்துக்கிற மனோஜ், எவ்வளோ தூரம்தான் நீ என்னை கொஞ்சம் கொஞ்சம் கூட கண்டுக்காம ஒதுங்கி போகிறேன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ரோகிணி. இங்கே வித்யாவை பார்க்கறதுக்காக மனோஜ் போகிறாங்க. ஆனால் வித்யா ஏற்கனவே வெளியில் வேலை இருந்ததுனால சீக்கிரமாக கிளம்பி போக அவங்க வீட்டில் யாரும் இல்லைன்னு மனோஜுக்கு தெரிய வருது. உடனே வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யாவும் மனோஜ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வெளியில் வேலையாக இருக்கேன், நான் இன்னைக்கு வீட்டுக்கு வரவே ரொம்ப நேரம் ஆயிரும், கொஞ்சம் அப்புறமா பேசட்டுமா அப்படின்னு வித்யா ஃபோனை வச்சிடுறாங்க. மனோஜுக்கு ரொம்ப கோவம் வருது. என்கிட்ட வாங்கின பணத்தையும் கொடுக்கல, சரி பரவாயில்ல ரோகிணியை பற்றின உண்மையை வித்யா மூலமாக தெரிஞ்சுக்கலான்னா வெளியில் போன வித்யா ஃபோன் எடுத்து கூட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாங்க. எல்லாம் எனக்கு தேவை தான், ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க இன்னும் என்னெல்லாம் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குமோ தெரியல அப்படின்னு உடனே கடைக்கு மனோஜ் கிளம்பி போகிறாரு. அங்கே தன்னுடைய வேலையை பார்க்குறாரு. இங்கே விஜயா ஏற்கனவே அருணோட அம்மா தன்னை தேடி வந்ததால் அவங்கள ரொம்பவே அவமானப்படுத்தி அனுப்புனதாலையும் இங்கே இந்த விஷயம் மீனாவுக்கு தெரிய வருது. உடனே மீனா பூ கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே விஜயா கிட்ட கேள்வி கேட்குறாங்க.
நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் என்னதான் அவமானப்படுத்துவீங்கன்னா என் தங்கச்சி என் குடும்பம் இவங்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? முதல்ல நாங்கள் யாராவது உங்கள் வழிக்கு வரோமா? இல்லை என் வீட்டில் உள்ளவங்க தான் உங்களை வந்து ஏதாவது பேசுகிறாங்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் பொறுமையாக போகிறதுனால என்ன வேணாலும் பேசலான்ற அர்த்தம் கிடையாது அப்படின்னு மீனா பேச ஆரம்பிக்க உடனே அண்ணாமலையும், என்னம்மா மீனா நீ ஏன் இவ்வளோ கோவப்படுறனா? கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, விஜயா ஏதாவது தப்பு செஞ்சிட்டாளான்னு கேட்க அதுக்குடனே விஜயாவும், நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க? நான் எதுக்குங்க தப்பு செய்யணும்? மீனா வந்த உடனே என்னை இந்த கேள்வி கேட்குறானா? நீங்கள் மீனாவை முதல்ல திட்டியிருக்கணும், எனக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் என்ன நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? நான் எந்த தப்பும் செய்யலையே. என்னாச்சு மீனா உனக்கு? ரொம்ப பேசுறியே, என்ன உன் வேலையை என்கிட்ட காமிக்கிறியா? அவ்வளவுதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை என்ன செய்வீங்க? நீங்கள் பேசின பேச்சுக்கு நான் ரொம்ப பொறுமையாக தான் பேசிகிட்டு இருக்கேன். என் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே இங்கே ஒன்றும் புரியாத விஜயாவும், இந்த மீனாக்கு என்னங்க ஆச்சு, வந்த உடனே இந்த பேச்சு பேசுகிறாளேன்னு கேட்க, அத்தை நான் தெளிவாக தான் பேசுகிறேன், உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு சீதா விரும்புகிற அருணோட அம்மா உங்களை பார்க்க வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட எங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, சரியாக தான் பேசினேன், இதில் அவங்க உங்ககிட்ட வந்து என்னென்ன சொன்னாங்களோ எனக்கு என்ன தெரியும்னு சொல்லும்போது, சீதா ஒன்றும் நல்ல பொண்ணே இல்லை, உனக்கு வேற ஒரு பொண்ணு கிடைக்கலையா கல்யாணம் உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, அதுவும் அந்த குடும்பத்திலையா பொண்ணு எடுக்கிறீங்கன்னு கேட்டிருக்கீங்களே, ஏன் என் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இல்லை நாங்கள் நேர்மையாக வேலை செய்கிறது உங்களுக்கு பிடிக்காததுனால இப்படி பேசுகிறீங்களா? ரோகிணி மாதிரி ஆளுங்க உங்களை ஏமாத்துறாங்கல்ல, அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. என் குடும்பத்தை பற்றி பேசிட்டு வந்திருக்கிறீங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? இப்போ புரியுதா நான் எதுக்கு உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்குறேன்னு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. விஜயாக்கு அப்போ தான் புரியுது. அப்போ அந்த அருணோட அம்மா நான் பேசின எல்லாத்தையும் மீனா வீட்டில் போய் சொல்லிட்டாங்க போல். அந்த கோவத்தில் தான் மீனா வந்து இங்கே என்ன கேள்வி கேட்குறா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு நினச்சிட்டு நான் இப்படி தான் பேசுவேன், அவங்க யார் என்ன பார்க்க வர சொன்னது? அது மட்டும் இல்லை, நான் உண்மையை தானே சொன்னேன். நீ ஏன் இந்த வீட்டுக்கு வந்தது எனக்கு பிடிக்கல. இதில் உன் தங்கச்சி அவ்வளோ பெரிய வீட்டில், அதுவும் வசதியான வீட்டுக்கு மருமகளாக போனால் உங்களெல்லாம் கையில் பிடிக்க முடியுமா? அதான் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு இப்படி பேசினேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை ரொம்ப கோவமா, நீ திருந்த மாட்டியா? அருண் சீதாவோட கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு முத்து நினைக்கிறானா அதில் ஏதோ ஒரு சின்ன காரணம் இருக்குது. ஆனால் நீ நினச்சிருக்க பாரு, உன்னை என்ன சொல்லனே தெரியல. மீனா நீ பொறுமையா இருமா, நான் பேசிக்கிறேன். ஏன் விஜயா இப்படி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனை செய்யாமல் இருக்கலாம்ல. மீனாவுக்கே இவ்வளோ கோவம் வருதுன்னா சம்மந்தி உன்னை சும்மா விட மாட்டாங்க பார்த்துக்க அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லும்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்தா அத்தை நீங்கள் அவங்க முன்னாடி பதில் பேச முடியாது, ஏன்னா எங்கள் அம்மா உங்கள் மேலே அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க.
இப்படி அடுத்தவங்க கல்யாணத்தை நிப்பாட்டுறது இல்லை அடுத்தவங்க வாழ்க்கையில் பிரச்சனை செய்கிறதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் செய்ய தெரியும். ஆனால் நீங்கள் திருந்துவீங்கன்னு எதிர்பார்த்து நாங்கள் தான் ஏமாந்து போகணும். இன்னொரு தடவை என் குடும்பத்தை பற்றி பேசாதீங்க. அப்படி பேசுனீங்க நான் இவ்வளோ பொறுமையாக உங்ககிட்ட நின்று கேள்வி கேட்டுட்டு இருக்க மாட்டேன். என் மாமியார் என்னை இந்த வீட்டில் வாழ விடாமல் என்னை மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்துகிறாங்கன்னு அப்புறம் நீங்கள் எனக்கில்லை போலீஸ்க்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஓரளவு தான் பொறுமையாக இருக்க முடியும். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நாங்கள் அமைதியாக இருக்கவே முடியாது. இனி ஒழுங்காக நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிச்சனுக்கு போகிறாங்க. என்னங்க இந்த மீனா வந்ததுக்கப்புறமா நான் ஏதோ அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேன், அதெல்லாம் தப்புன்னு தான் குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ணி இந்த பேச்சு பேசிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்கிறாங்க. வேற நீ என்ன பேசினாலும் சரின்னு நான் அமைதியாக இருப்பேன், மற்றவங்க அதே மாதிரி அமைதியாக இருப்பாங்களா? உனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னும் வேணும், எவ்வளோ அவமானப்பட்டாலும் நீ திருந்தவே மாட்ட. போ விஜயா, என் முன்னாடியே நிற்காத, உன்னை பார்த்தா அவ்வளோ கோவம் வருது. இனியாவது ஏதாவது நல்ல வேலை இருந்தால் செய், அடுத்தவங்கள அவமானப்படுத்துறதே உனக்கு பெரிய வேலையால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை திட்டிட்டு போகிறாங்க. இங்கே விஜயா மீனா மேலே உள்ள கோவத்தில், இருக்கு மீனா உனக்கு, நீ எல்லாம் சம்பாதிக்கிறன்ற திமிரில் பேசுகிறல்ல, ஏதாவது செஞ்சு பாரு, உன்னை என்ன செய்கிறன்னு பாரு அப்படின்ற மாதிரி கோவமாக நினைக்கிறாங்க. கடைக்கு போன மனோஜால வேலை செய்யவே முடியல. அப்படி ரோகிணி உண்மையாகவே என்னை மறந்துட்டு ஃப்ரெண்டுக்கிட்டேயே பேசிகிட்டு இருக்கேன்னு பொய் சொல்லி ஏமாத்துறாளே, இன்னைக்கு எப்படியாவது வித்யாவோட வீட்டுக்கு போகணும், உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சீக்கிரமாக வித்யா வீட்டுக்கு வந்துட்டாளான்னு தெரியலையே அப்படின்னு கடையில் வேலை செய்ய முடியாமையே மனோஜ் காத்துட்ருக்காரு. இங்கே ரோகிணி வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யா, என் அம்மாவும் கிறிஷும் உன் வீட்டுக்கு தான் வராங்க, நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? வீட்டுக்கு போய் அவங்கள நல்லா பார்த்துக்க, நான் நாளைக்கு வந்து அவங்கள கவனிச்சிக்கிறேன், தனியாகவே இருக்காங்கல்ல, அதான் கொஞ்சம் உன் வீட்லேயும் 2 நாள் இருந்துட்டு போகட்டுமேனு வர சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே வித்யாவும், கண்டிப்பாக அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ கிறிஷுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வா, நானே கிறிஷை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிறாங்க. இங்கே வித்யாவோட வீட்டுக்கு கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வந்திருக்கிறாங்க. வித்யா அவங்க 2 பேருக்கும் சமைச்சு கொடுத்து ரோகிணியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே வந்து ரோகிணியோட அம்மா, ரோகிணி எங்களை பார்க்க வரதே இல்லை, பணம் வேணும்னு முன்னாடி கேட்கறதுக்கு முன்னாடி அனுப்புவா, ஆனால் இப்போ கொஞ்சம் பணம் தேவை இருக்குன்னு கேட்டாலும் ரோகிணி தரமாட்டிக்கிறா, ரொம்ப மாறிட்டா, அவளுக்கு ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே வித்யாவும், என்னைக்கு அந்த மனோஜை கல்யாணம் பண்ணாலோ அன்னையிலேருந்து ரோகிணிக்கு பிரச்சனை தான். கொஞ்ச நாள் ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ரோகிணி ஏமாத்திட்டான்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நல்லா அவமானப்படுத்துகிறாங்க. ரோகிணி சம்பாதிக்கிற பணத்தையும் ரோகிணியோட மாமியாரே வாங்கிக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் கேட்குறப்ப உங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய முடியல. நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏதாவது பண தேவை இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கிறிஷ் நல்லபடியாக படித்து முன்னேறி வந்தாதான் ரோகிணியோட வாழ்க்கைக்கு அது நல்லது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணியோட அம்மாவும் சரிம்மா வித்யா, நானும் கிறிஷும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னு ரூம்குள்ளே போகிறாங்க. அந்த சமயம் யாரோ வீட்டு வாசலில் வித்யான்னு கூப்பிடுற சத்தம் கேட்டு வெளியில் போய் பார்க்க மனோஜ் நிற்கிறாரு. மனோஜ் வந்த உடனே, என்ன வித்யா, எத்தனை முறை ஃபோன் பண்ணுறது? ஆமாம், ரோகிணி வந்தாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, ரோகிணி வரலையே அப்படின்னு வித்யா ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. ஏன்னா ரோகிணியோட அம்மாவும் கிறிஷும் அங்கே ரூம்குள்ளே ரெஸ்ட் எடுக்கிறதுனால இங்கே மனோஜுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடக்கூடாது, இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்கன்னு கேள்வி கேட்டுருவாரே அப்படின்னு வித்யா வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. அந்த சமயம் மனோஜ் சொல்கிறாரு, எனக்கு வர வர ரோகிணி செய்கிறது எதுவுமே சரியாக தெரியல. நேற்று ரோகிணி உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினாலான்னு கேட்க, இல்லை இன்னைக்கு காலையில் தான் ரோகிணி ஃபோன் பண்ணா அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் யோசிக்கிறாரு, அப்போ வித்யா கிட்ட பேசினேன்னு ரோகிணி என்கிட்ட பொய் தான் சொல்லியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் வித்யா, ரோகிணியை பற்றின ஒரு உண்மை எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வித்யாவும், நீங்கள் இன்னும் ரோகிணியை சந்தேகப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்களா? ரோகிணி உங்கள் வாழ்க்கையில் வர நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். உங்கள் அம்மா தான் அதை புரிஞ்சிக்கல, நீங்களுமா புரிஞ்சிக்காமல் இருக்கிறீங்க மனோஜ். நீங்கள் ரோகிணியை பற்றி எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க, இப்போ இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு வித்யா வந்து சமாளித்து எப்படியாவது மனோஜை இங்கேருந்து அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, நான் சந்தேகப்படலை, வர வர ரோகிணி யாரோ ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கா, யார்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டால் என் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட தான் பேசுகிறேன்னு பொய் சொல்கிறா, எனக்கு உண்மை தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன உண்மை, நீங்கள் எதுக்கு இங்கே வந்து கேள்வி கேட்குறீங்க? ரோகிணி மேலே சந்தேகம் இருந்தால் ரோகிணி கிட்ட நேராகவே கேள்வி கேட்க வேண்டியதானேன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, எப்போ பார்த்தாலும் நான் வித்யா கிட்ட ஃபோன் பண்ணுறேன் வித்யா கிட்ட ஃபோன் பண்ணுறேன்னா உங்ககிட்ட தான் ரோகிணி ஃபோனில் பேசுகிறாளான்னு எனக்கு தெரிய வேண்டாமான்னு கேட்கும்போது, இல்லைங்க ரோகிணி கிட்ட அப்பப்போ தான் நான் பேசுவேன், இல்லை எப்பயாவது பேசுவேன், நான் எதுக்கு எப்பயுமே பேசிகிட்டு இருக்கணும், எனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருக்கட்டும், ஏற்கனவே நீங்கள் ரோகிணியோட ஃப்ரெண்டுன்றதுக்காக உங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால பணம் கொடுத்தேன்ல, அந்த பணத்தை நீங்கள் திருப்பி தரவே இல்லை, வட்டி பணத்தையும் மாதம் மாதம் தர மாட்டேங்கிறீங்க, அப்படியே நான் விட்டுருவேன் மறந்துடுவேன்னு நினச்சிங்களா வித்யா? இப்போ உங்கள் அம்மா நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நான் கொடுத்த பணம் தானே, எப்போ அந்த பணத்தை திருப்பி தருவீங்கன்னு கேட்க வித்யாவுக்கு மனோஜ் மேலே அவ்வளோ கோபம் வருது. ரோகிணி வாங்கின பணத்தை நான் வாங்கினதா ரோகிணி போய் சொல்லலாம், அதுக்குன்னு வீடு தேடி வந்து என்ன கேள்வி கேட்க இந்த மனோஜ் யாரு அப்படின்னு வித்யாவுக்கு கோபம் வருது. உடனே வித்யாவும், மனோஜ் நான் உங்களுக்கு வட்டி பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பணத்தையும் நான் வாங்கலை, இப்போ நான் சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் மெதுவாக ரோகிணி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இங்கே ஏன் வீட்டில் வந்து இப்படி சத்தமாக பேசாதீங்க, எனக்கு அது பிடிக்கல, முதல்ல கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜும், என்ன ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்க, நீயும் ரோகிணி மாதிரியே என்னை ஏமாத்தலான்னு நினைக்கிறியா? அந்த ரோகிணி என்னை ஏமாத்திட்டு மகேஷ்ன்ற ஒரு ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கா, அது யாருன்னு கண்டுபிடிக்க தான் இங்கே வந்தேன், ஆனால் நீ என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பணம் தர மாட்டேன்னு இவ்வளோ திமிரா பேசுகிற, நீ வாங்கின பணத்தை நான் என்ன ரோகிணி கிட்டியா கேட்க முடியும்? இல்லை நீ கொடுக்க வேண்டிய வட்டி பணத்தை ரோகிணியா எனக்கு தருவா? போனா போது அப்படின்னு ரோகிணி உன்னை ஃப்ரெண்டாக நினச்சி என்கிட்ட பணம் வாங்கி கொடுத்தால அது ரோகிணி தப்பு. ரோகிணியை நம்பி நான் பணம் கொடுத்தேன்ல அது என்னோட தப்பு. எனக்கு இன்னைக்கு நீ பணத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோபமாக மனோஜ் பேசுகிறாரு. நான் எதுக்கு கொடுக்கணும்? இல்லை கேட்குறேன், நானா உன்கிட்ட வந்து பணம் வேணும்னு கேட்டேன்? அது ரோகிணியாக வாங்கி கொடுத்த பணம். என்னவா இருந்தாலும் ரோகிணி கிட்ட பேசிக்கோங்க, எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, புரியுதா அப்படின்னு சத்தமாக பேசுகிறாங்க. இங்கே வித்யா இப்படி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கிரிஷும் மெதுவாக, வித்யாத்தைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஏன் இவ்வளோ சத்தமாக பேசுகிறாங்க, யார்கிட்ட தான் பேசுகிறாங்க, வெளியில் போய் பார்ப்போம் அப்படின்னு ரூம்ல இருந்து கிரிஷ் வெளியில் வராரு. வந்த உடனே இங்கே வந்து, வித்யாத்தை நீங்கள் ஏன் இவ்வளோ சத்தமாக பேசுகிறீங்க, பாட்டி ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்க்க மனோஜ் நிற்கிறாரு. அப்பா வந்திருக்காரு, அம்மாவும் வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி கிரிஷ் வெளியிலேயே பார்க்கும்போது, கிரிஷ் நீ இங்கே என்ன பண்ணுற, நீ போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லும்போது இங்கே மனோஜ் உடனே, என்னது இது, முத்துவும் மீனாவும் கூப்பிட்டு வர அந்த வீட்டுக்கு வர பையன் கிரிஷ் இங்கே என்ன செய்கிறான் அப்படின்னு ரொம்பவே சந்தேகமா, ஆமாம் வித்யா இந்த பையன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே கிரிஷும், அத்தை அப்பா எதுக்கு இங்கே வந்தாங்க அப்படின்னு கேட்குறான். என்ன இவன் ரோகிணியை அம்மானு கூப்பிட்டு மனோஜை அப்பானே கூப்பிட்டுட்டு இருக்கானே, இப்போ வேற எதுக்கு என்ன ஏதுன்னு மனோஜ் சந்தேகமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். மாட்டிக்கிட்டேன் இன்னைக்கு ரோகிணியை பற்றின உண்மையை இங்கே தெரிஞ்சிக்காம மனோஜ் இங்கேருந்து கிளம்ப மாட்டாரே, என்ன சொல்லி சமாளிக்க, கிரிஷ் வேற இப்படி வந்து பேசுகிறானே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க வித்யா. உடனே இங்கே மனோஜும், யாரை பார்த்து இந்த பையன் அப்பான்னு கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லும்போது, உங்களை பார்த்து தான் அப்பான்னு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறான். நீ எதுக்கு என்ன அப்பான்னு கூப்பிடணும்னு கேட்குறாரு மனோஜ். எங்கள் அம்மா கல்யாணி, எங்கள் அம்மா ரோகிணி உங்கள் வீட்டில் தானே இருக்காங்க, அவங்க எனக்கு அம்மானா நீங்கள் தானே என் அப்பா, ஆமாம் எங்கள் அம்மா ரோகிணி வந்திருக்கிறாங்களா அப்படின்னு கிரிஷ் ரொம்ப ஆர்வமாக கேட்க இங்கே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க வித்யா. இங்கே மனோஜும், எனக்கு இப்போ உண்மை தெரியணும், ரோகிணியை இந்த பையன் எதுக்கு அம்மானு கூப்பிட்றான், இங்கே என்ன நடக்குது வித்யா, எனக்கு உண்மையை சொல்லு, உன்கிட்ட பணம் கேட்டு வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன், அந்த ரோகிணி ஃபோனில் பேசுகிறது யாருன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு போகலான்னு நினச்சேன், ஆனால் அந்த கிரிஷ் இங்கே எதுக்கு வந்தானோ எனக்கு தெரியல, அவன் என்ன அம்மா அப்பான்னு கூப்பிட்றான், ரோகிணியை அம்மானு கூப்பிட்றான், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நீ உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இங்கே கிரிஷ் சிரிச்சுக்கிட்டே, இன்னுமா உங்களுக்கு புரியல, நான் தான் எங்கள் அம்மாவோட பையன், நான் தான் அப்பப்போ உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன்ல, எங்கள் அம்மா உங்களை தான் அப்பான்னு கூப்பிட சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க, நீங்கள் இங்கே வரும்போது எங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல, இல்லை அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க நான் பேசுகிறேன், எப்போ தான் எங்கள் அம்மா என்னை பார்க்க வருவாங்களோ, ரோகிணி அம்மா தான் என்னையும் பாட்டியவும் இங்கே வர வச்சாங்க, நாளைக்கு வந்து எங்களை பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அது தெரியாமல் இங்கே வந்து வித்யா அத்தைக்கிட்ட ஏன் இவ்வளோ சத்தமாக பேசுகிறீங்க, பாட்டி முடியாமல் ரெஸ்ட் எடுக்கிறாங்க தெரியும்ல அப்படின்னு மனோஜ் கிட்ட கிரிஷ் ரொம்ப கோவமாக பேச மனோஜுக்கு ரொம்ப கோவம் வருது. வித்யா உண்மையை சொல்றியா இல்லையான்னு கேட்ட உடனே இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சா சரிப்பட்டு வராது. ஏன்னா கிரிஷே மனோஜை அப்பான்னு கூப்பிட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டான், இனி வேற வழி இல்லைன்னு சொல்லி வித்யாவும் தப்பாக நினைக்காதீங்க மனோஜ், நான் உங்ககிட்ட பணம் வாங்கலை, அதான் பணம் தர முடியாதுன்னு கோவத்தில் இப்படி பேசிட்டேன். ரோகிணி வேற யாரும் இல்லை, கிறிஷோட அம்மா தான். ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. கிறிஷோட அம்மாவாக இருக்கிற ரோகிணி இங்கே கிறிஷை படிக்க வைக்க பணம் கட்ட முடியலன்னு சொல்லி என்கிட்ட உதவி கேட்டா. அப்போ என்கிட்டயும் பணம் இல்லை, வேற வழி இல்லாமல் தான் எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு என் மூலமாக நான் பொய் சொல்ல போய் எனக்காக நீங்கள் பணம் கொடுத்த மாதிரி கொடுத்தீங்கல்ல, அந்த பணத்தை தான் கிறிஷோட படிப்புக்காக பயன்படுத்தியிருக்கா ரோகிணி. இதெல்லாம் தெரிஞ்சால் ரோகிணியை நீங்கள் சும்மா விடுவீங்களா? அதான் ரோகிணி இத்தனை நாள் ஏன் இந்த ஒரு 1.5 வருஷமாக உங்ககிட்ட உண்மையெல்லாம் மறைச்சிட்டா. இங்கே கிறிஷ் வந்து ரோகிணியை அம்மா நீங்கள் தான் அப்பான்னு சொன்ன உடனே இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க வேண்டான்னு தான் நானே உண்மையை சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அந்த பணத்தை என்னால் தரவும் முடியாது, ஏன்னா அந்த பணத்தை உங்கள் பையன் கிறிஷுக்காக தான் ரோகிணி செலவு பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் ரோகிணியை பற்றின உண்மையை நானே சொல்ல வேண்டிய ஒரு நிலமையில வந்து நிற்கிறேன் இப்போ அப்படின்னு எல்லா உண்மையவும் தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையுமே இங்கே வேற வழி இல்லாமல் மனோஜ் கிட்ட சொல்லிடுறாங்க. உங்கள் மனசை மாற்றுறதுக்காக தான் எங்கள் ஃப்ரெண்டு மகேஸ்வரி கிட்ட அப்பப்போ ஃபோனில் பேசுவா, ஆனால் பேசும்போது மகேஷ்னு சொல்லி பேசுவா, நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, சந்தேகப்பட்டு ரோகிணியை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. சொல்லப்போனால் ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் தான் ரோகிணியோட அம்மா, கிறிஷோட பாட்டி தான் ரோகிணியோட அம்மா. அதனால் நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரோகிணி கிட்ட பிரச்சனை செய்யாமல் நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக குடும்பமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு உண்மையை சொன்னதை கேட்டு மனோஜால தாங்கிக்க முடியல. ஒரு பக்கம் கோவம் ரோகிணிக்கு, இப்படி ரோகிணி செஞ்சிட்டாளே அப்படின்னு பேரதிர்ச்சியோட நிற்கிறாரு. இங்கே கிறிஷும் வித்யாத்தை அம்மா எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உங்கள் அம்மா வருவா, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டல்ல, இனி இங்கே தான் வந்தாகணும் ரோகிணி அப்படின்ற மாதிரி வித்யா மெதுவாக சொல்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாரு, இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சிருந்தும் இத்தனை நாள் நீயும் சொல்லாமல் மறைச்சிட்டல, ஏதோ நீ தான் என்கிட்ட பணம் வாங்கினேன்னு சொல்லி நான் வந்து உன்கிட்ட பணம் கேட்டது என் தப்பு தான். ஆனால் இன்னைக்கு ரோகிணியை சும்மா விட மாட்டேன். எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கா, அவளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அவளுக்கு பையன் வேற இருக்கான். ஆனால் அதெல்லாம் சொல்லாமல் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொன்னதுக்கே எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் ரோகிணியை மருமகளாக ஏற்றுக்காம திட்டிக்கிட்டு இருக்காங்க, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு திட்டம் போடுறாங்க. ஏன் நான் கூட ரோகிணி கிட்ட சரியாக பேசுறதில்ல. இப்போ இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கான்னு தெரிஞ்சா என் வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக ரோகிணியை வெளியில் அனுப்பிடுவாங்க. முதல்ல இந்த உண்மையை போய் என் அம்மா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு மனோஜ் ரொம்ப கோவமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. உடனே வித்யாவும், என்ன கிறிஷ் இப்படி செஞ்சிட்ட, எந்த உண்மை மனோஜுக்கு தெரியக்கூடாதுன்னு ரோகிணி நினச்சாலும் நீயே அந்த உண்மையை மனோஜை அப்பான்னு கூப்பிட்டு சொல்லிட்டியே, இன்னும் ரோகிணியோட நிலைமை என்ன ஆக போதோ, தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு நினச்சிட்டு வந்த மனோஜுக்கு இவ்வளோ பெரிய உண்மை கிருஷால தெரிஞ்சிருச்சே அப்படின்னு வித்யா என்ன நடக்க போதோ தெரியலன்னு யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே கோவமா, அம்மா அந்த ரோகிணி எங்கம்மா அப்படின்னு கேட்க, இப்போதான் மாடிக்கு போயிருக்கா, வருவா வருவா இரு, அதென்ன வீட்டுக்கு வந்த உடனே ரோகிணி எங்கன்னு கேட்குற, என்ன மனோஜ் ஏதாவது பிரச்சனையா, ஏன் இவ்வளோ கோவமா ரோகிணி எங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன்னு கேட்கும்போது அங்கே வீட்டில் இருக்க எல்லாரும் என்னைக்கும் இல்லாமல் மனோஜ் ரொம்ப சத்தமாக பேசுறது, ரோகிணி மேலே இருக்கிற கோபத்தில் அங்கே பேசுறது எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. இங்கே உடனே அண்ணாமலையும் என்னாச்சு, கடையில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, என் வாழ்க்கையே பிரச்சனையாக தான்ப்பா இருக்குது, அந்த ரோகிணியை முதல்ல கூப்பிடுங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வீட்டு மருமகளாக நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு இங்கே வந்திருப்பா அப்படின்னு சொல்ல, என்ன இப்போதான் உனக்கு புதுசாக இதெல்லாம் தெரியுமா, ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்ற உண்மை தான் நமக்கு முன்னாடியே தெரியுமே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அது மட்டுமாப்பா, இப்போ ரோகிணியை பற்றின உண்மையை சொல்ல போகிறேன், யாராலையும் அதை தாங்கிக்க முடியாது, நானே ஏமாந்து போய் நிற்கிற கோவத்தில் இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் நடந்தது சொல்லு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அம்மா அந்த ரோகிணி நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டாமா, இன்னைக்கு வித்யாவோட வீட்டுக்கு போயிருந்தேன், வித்யா தன்னுடைய அம்மாவுக்காக கொஞ்சம் பணம் கடனாக வாங்கியிருந்தாங்க, அதை பற்றி கேட்கறதுக்காக போயிருந்தேன். அங்கே போனால் முத்துவும் மீனாவும் ஒரு சின்ன பையனை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்கல்லம்மா, அதான் அந்த கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் அங்கே வித்யாவோட வீட்டில் இருந்தாங்கம்மா. அந்த கிறிஷும் அங்கே வெளியில் வந்து என்னை பார்த்து அப்பா எப்படி இருக்கீங்க, அம்மாவை கூப்பிட்டு வந்தீங்களான்னு கேட்குறான். ஒன்றும் புரியாமல் திரு திருன்னு முழிக்கிறேன். அப்போ தான் ரோகிணி அம்மா நாளைக்கு வரதா சொன்னாங்க அப்படின்னு ரோகிணியை அம்மானு கூப்பிட்டாமா. ஒன்றும் புரியாமல் அவ்வளோ கோவத்தில் இருக்க வித்யா வேற வழி இல்லாமல் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே என்கிட்ட பணம் வாங்கினது வித்யா இல்லைம்மா, அந்த பையன் கிறிஷை படிக்க வைக்கிறதுக்காக ரோகிணி தான் ஏமாற்றி கடனாக வாங்கியிருக்கா. வித்யானா நான் வித்யா கடன் கேட்குறானா நான் கொடுத்துருவேன்ல, அப்படி ஏமாத்திருக்கா. அது மட்டும் இல்லைம்மா, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. வீட்டுக்கு வந்த அந்த சின்ன பையன்தான் ரோகிணியோட பையனா, அவங்க பாட்டி தான் ரோகிணியோட அம்மாவான். இதெல்லாம் தெரிஞ்சு என்னால் தாங்கிக்கவே முடியலம்மா, அதான் கோவத்தில் வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே ரோகிணி வராங்க. வந்த உடனே என்ன மனோஜ்னு கேட்கறதுக்குள்ளேயே பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு மனோஜ். மனோஜ் என்னை விடு, நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்ல, நீ செஞ்சது எல்லாமே தப்பு தாண்டி, இப்போதானே உண்மை தெரிஞ்சிருக்கு, அதான் வெளுத்து வாங்குறேன், என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்குறியே, உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் இருக்கும், கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கும்போது எதுக்குடி என் வாழ்க்கையில் வந்த, எதுக்கு என்னை ஏமாத்துன, அவமானப்படுத்துறதுக்கா இல்லை என்னை தலகுனிய வைக்கிறதுக்கா, இப்படி என்னை அள வச்சுட்டல, நான் உன்கிட்ட எந்த உண்மையும் மறைக்கல, உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல, உன் கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன். ஆனால் நீ ஒவ்வொரு பொய்யா சொல்லி என் குடும்பத்தை ஏமாத்துனதுனால தான் என் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ கூட நீ கல்யாணமான உண்மையவே மறைச்சி என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்ட. இப்போ நான் ஒன்றும் இல்லாத வாழ்க்கையே இல்லாமல் நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே நீ தான். வித்யா வீட்டில் உன் அம்மா உன் பையன்னு எல்லாரும் வந்து தங்கியிருக்காங்க. அங்கே போனால் என்னை உன் பையன் அப்பான்னு கூப்பிடுறான். யாருக்கு யார் அப்பா? இல்லை நீ என்ன நினச்சிட்டு இருக்க? என்ன அப்பான்னு கூப்பிட சொன்னியாமே, எந்த உரிமையில் நான் கிறிஷ பையனா ஏற்றுக்க முடியும்? நீ எனக்கு மனைவியாக இருக்க தகுதியே இல்லைன்னு நான் முடிவெடுத்ததுக்கப்புறமா எனக்கு யாரும் வேண்டானே நினச்சிட்டேன். அதான் உனக்கு குடும்பம் இருக்காங்கல்ல, உன் பையன் அம்மா எப்போ வருவாங்க, ரோகிணி அம்மாவை நீங்கள் கூப்பிட்டு வரலையான்னு உன்னை பாசமாக ஆசையாக அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்ருக்கான். உனக்காகவே வித்யாவோட வீட்டில் காத்துட்ருக்கான். இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, வெளியே போ. இதுக்கு மேலே நின்று ஏதாவது பேசின, மன்னிப்பு கேட்குற மாதிரி நடித்த, அவ்வளவுதான் உனக்கு. உன் பையன் கூட உன் அம்மா கூடன்னு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை பார்த்துக்க. இனி ஏதாவது உரிமை இருக்குன்னு இந்த பக்கம் வந்த என் குடும்பத்தையும் என்னையும் ஏமாற்றி வாழ்க்கை இல்லாமல் என்னை இப்படி தலகுனிய வச்சதுக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய மாதிரி நான் ஏதாவது செய்ய வேண்டியதாக போயிடும் பார்த்துக்க. இதுக்கு மேலே நீ பேசுகிறத கேட்க கூட எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு உண்மையை எல்லாரும் முன்னாடியும் தெளிவாக சொல்லிடுறாரு மனோஜ். தனக்கு தெரிஞ்ச உண்மையை மனோஜ் சொன்ன உடனே இங்கே மீனா முத்துன்னு எல்லாரும் பேரதிர்ச்சியோடு நிற்கும்போது இங்கே ரவி கேட்குறாங்க, அண்ணி மனோஜ் இவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கான், நீங்கள் அப்போ இல்லைன்னு சொல்லாமல் அமைதியாக நிற்கிறீங்கன்னா அப்போ எல்லாமே உண்மைதானா? ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா? இதெல்லாம் சொல்லாமையா நீங்கள் மனோஜை கல்யாணம் பண்ணீங்க? என்னால் தாங்கிக்க முடியலையே, அப்போ மனோஜால் எப்படி இதெல்லாம் தாங்கிக்க முடியும்? சொல்லப்போனால் நீங்கள் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க, இந்த வீட்டில் இருக்கவே கூடாது நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. பாத்தியா, என் தம்பியே உன்னை நிற்க வச்சு கேள்வி கேட்குறான், பதில் சொல்ல முடியலல? சொல்ல முடியாது. ஏன்னா நீ ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயத்தில் பொய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, நீ சொன்னது எல்லாமே பொய் தானே, உன்னெல்லாம் எப்படி நம்புறது? வீட்டை விட்டு வெளியில் போ, இனி மனோஜ் தான் என் வீட்டுக்காரர், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு அழுது நடித்து ஏமாற்றி இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு நினச்ச அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீ வெளியிலேயே வராத மாதிரி ஓ மேலே நானும் என் அம்மானு எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நீயும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் அவமானப்பட்டு நிற்கணும். அம்மா இல்லைன்னு சொன்னல, அதான் உனக்கு அம்மா இருக்காங்கள உன்னை பார்த்துக்கிறதுக்கு. இனி சம்பாதிச்சு உன் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கோ, எங்களை இனி ஏமாத்தணும்னு நினைக்காத. உன் கூட நான் கண்டிப்பாக வாழவே மாட்டேன். இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ தான் வேணும்னு நான் நினச்சா கூட நீ கண்டிப்பாக என்னை ஏமாத்திடுவ. உன் மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இனி வரவே வராது. வெளியில போ, உன்னை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு மனோஜ் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி இங்கே ரோகிணியை பேச விடாமல் அவங்க பக்கம் எந்த நியாயமும் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுறாரு. மனோஜோட வாழ்க்கையில் ரோகிணி இப்படி வந்ததுக்கப்புறமா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. என் பையன் மனோஜுக்கே உண்மை தெரிஞ்சதுனால இன்னைக்கு ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டான். ஆனால் என் பையன் கண் கலங்கி நிற்கிறான். நான் செஞ்ச தப்பால் மனோஜோட வாழ்க்கையில் இனி என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. மனோஜ் எடுத்த முடிவு தான் சரி. இத்தனை நாள் குடும்பத்தை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு பெரிய பொய்யை சொன்ன ரோகிணி இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு அண்ணாமலையும் நினைக்கிறாரு.